أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وعدكم الله مغانم كثيرة تأخذونها فعجل لكم هذه وكف أيدي الناس عنكم ولتكون آية للمؤمنين ويهديكم صراطا مستقيما. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, இரண்டு ருக்கூகளை தாண்டி சூரத்துல் ஃபத்ஹை நாம் பார்த்து வருகின்றோம். இந்த இரண்டு ருக்கூஇலும் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரி ஆறாம் ஆண்டு சஹாபாக்களை அழைத்து கொண்டு உம்ராவிற்கு செல்லப்போவதாக சொல்லி அழைத்து சென்று ஹுதைபியாவில் குறைஷி மக்களால் தடுத்து நிறுத்தப்பட்டு அந்த இடத்தில் சஹாபாக்களிடத்தில் எடுத்துக்கொண்ட உறுதிமொழியை பற்றியும் குறைஷி மக்களிடத்தில் போட்டுக்கொண்ட சமாதான உடன்படிக்கையை பற்றி மட்டுமே அல்லாஹு தாலா பேசிக்கொண்டு வருகின்றான். இப்போது இந்த இடத்தில் பத்தொன்பது வசனங்களை நாம் பார்த்திருக்கிறோம். இந்த பத்தொன்பது வசனங்களிலும் இந்த இரண்டு விஷயங்களை பற்றியே அல்லாஹு தாலா திரும்ப திரும்ப பேசிக்கொண்டு வருகின்றான். இப்போது தொடர்ச்சியாக இருபதாவது வசனத்திலிருந்து இருபத்தி நான்காவது வசனம் வரைக்கும் மீண்டும் அதை பற்றியே அல்லாஹு தாலா சஹாபாக்கள் எடுத்துக்கொண்ட அந்த உறுதிமொழி, இந்த உறுதிமொழியை சஹாபாக்கள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கொடுத்ததினால் இந்த சஹாபாக்களுடைய அந்தஸ்து தரஜா அல்லாஹ்விடத்தில் எந்த அளவிற்கு உயர்த்தப்பட்டு விட்டது, அவர்கள் எந்த அளவிற்கு உயர்ந்து விட்டார்கள் என்பதும், அதே போன்று இனி அல்லாஹினால் இவர்களுக்கு வழங்க வழங்கப்பட இருக்கின்ற கனிமத்துகளை பற்றியும் வெற்றிகளை பற்றியும் அல்லாஹு தாலா தொடர்ச்சியாக பேசுகின்றான். நேற்றைய தினம் ஒரு வசனத்தை பார்த்தோம், பதினெட்டாவது வசனம். அல்லாஹு தாலா இந்த முஃமின்களை பொருந்தி கொண்டான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கொடுத்த இந்த உறுதிமொழியை அல்லாஹு தாலா பொருந்தி கொண்டான் இவர்களை என்று அல்லாஹ் பேசினான். இப்போது இருபதாவது வசனத்தில் பாருங்கள், வஅதகுமுல்லாஹு மகானிம கஸீரத்தன் தஅஹுதூனஹா, இன்னும் ஏராளமான கனிமத் பொருட்களை அல்லாஹு தாலா இவர்களுக்கு கொடுப்பான், அதை அவர்கள் எடுத்துக்கொள்வார்கள். இன்னும் இப்ப தர இருக்கின்றான். இப்போ ஹிஜ்ரி ஆறாம் ஆண்டு முடிந்ததும் ஹிஜ்ரி ஏழாம் ஆண்டு ஹைபர் வர இருக்கின்றது, ஹைபர் போர். இந்த போரிலே ஏராளமான கனிமத் பொருட்களை சஹாபாக்கள் பெற இருக்கிறார்கள். இதில் முதன்மை தகுதியானவர்கள் இந்த ஆயிரத்தி நானூறு ஆயிரத்தி ஐநூறு பேர்கள் தான் என்பதை அல்லாஹு தாலா மிக அழகாக பேசுகின்றான். வஅதகுமுல்லாஹு மகானிம கஸீரத்தன் தஅஹுதூனஹா, இன்னும் அதிகம் அதிகமான கனிமத் பொருட்களை அல்லாஹு தாலா அவர்களுக்கு கொடுப்பான், அதை அவர்கள் எடுத்துக்கொள்வார்கள் என்று அல்லாஹு தாலா உங்களுக்கு வாக்களிக்கின்றான். இது அல்லாஹுடைய வாக்கு. இப்ப இந்த வாக்கு பொய்யாகாது. ஃபஅஜ்ஜல லக்கும் ஹாதிஹி, அந்த வெற்றிகளில் ஒன்றாக சமீபமாக விரைவுபடுத்தி ஒன்றை தர இருக்கின்றான். அதுதான் ஹைபர் போர். இப்போ எப்போ இந்த ஹுதைபியா உடன்படிக்கை நடந்ததோ இனி முஸ்லிம்களுக்கு வீழ்ச்சியே கிடையாது இன்ஷா அல்லாஹ். இனி ஒட்டுமொத்தமும் ஒவ்வொரு நாளும் நீங்கள் எழுச்சியை பெறப்போகின்றீர்கள், எழுச்சியை சந்திக்கப் போகிறீர்கள். எந்த அளவுக்கென்றால் வகஃஃப ஐதியன் நாசி அன்கும், உங்களை விட்டு அவர்களுடைய கரங்களை அல்லாஹு தாலா தடுத்து வைத்து விட்டான். இந்த ஹுதைபியா உடன்படிக்கையே அல்லாஹு தாலா இப்படிதான் பேசுறான். நீங்கள் ஆயிரத்தி நானூறு பேர்களை அழைத்து சென்று ஹுதைபியா வரைக்கும் சென்றுட்டீங்க. உங்களிடத்தில் போருக்கான எந்த முகாந்திரமும் இல்லை, போர் செய்வதற்கான எந்த பலமும் இல்லை. நீங்கள் அழைத்து சென்றிருக்கக்கூடிய கால்நடைகள் எல்லாம் ஹதியாக குர்பானி கொடுப்பதற்காக அழைத்து சென்றிருக்கக்கூடிய விஷயங்கள். ஆனால் குறைஷி மக்கள் நினைத்திருந்தால் அவங்களுடைய ஊருக்குள்ள நீங்க இருக்கிறீங்க, அவர்களுடைய எல்லை பகுதியில் நீங்கள் இருக்கிறீர்கள். ஊர் மக்கள் எல்லோருமாக ஒன்று சேர்ந்து உங்களிடத்தில் போர் தொடுத்திருக்கலாமா இல்லையா? உங்களை சண்டைக்கு வந்து உங்களை ஒன்றும் இல்லாமல் ஆக்கியிருக்கலாமா இல்லையா? இது மிகப்பெரிய சந்தர்ப்பமான நேரம் அவர்களுக்கு கிடைத்தது. ஆனால் அவர்களுடைய கரங்களை யார் தடுத்தது? உங்களிடத்தில் போர் செய்ய விடாமல் அவர்களுடைய மனமாற்றத்தை கொண்டு வந்தது யார்? அவர்களுடைய கரங்களை தடுத்து வைத்தது யார்? நீங்க ஒண்ணுமே இல்லாம ஹுதைபியால இருக்கிறீங்க. அவர்கள் நினைத்திருந்தால் உங்களிடத்தில் சண்டை பிடித்திருக்கலாம். ஆனால் வகஃஃப ஐதியன் நாசி அன்கும், உங்களை விட்டு அவர்களுடைய கரங்களை அல்லாஹு தாலா தடுத்து விட்டான். ஏன் இப்படி செஞ்சான் தெரியுமா? உங்களுக்கு கனிமத் பொருட்களை வாக்களித்திருக்கின்றான், அதில் விரைவாக ஒன்றை சமீபமாக தர இருக்கின்றான். அவர்களுடைய கரங்களை உங்களை விட்டு தடுத்து விட்டான். ஏன் இதெல்லாம் செஞ்சான் தெரியுமா? வலி தக்கூன ஆயத்தல்லில் முஃமினீன், முஃமின்களுக்கு இது ஒரு சான்றாக இருக்கட்டும் என்பதற்காகத்தான் செய்தான். நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும் இதை. அல்லாஹு தாலா எவ்வளவு பெரிய ரஹ்மான், எப்படிப்பட்ட அருட்கொடையாளன் என்பதை நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும் என்பதற்காகவே இவ்வாறு அவன் செய்தான். வயஹ்தியக்கும் சிராத்தம் முஸ்தகீமா, உங்களுக்கு நேரான பாதையை காட்டுவதற்காகவே அல்லாஹு தாலா இப்படி செய்தான். மறுபடியும் சொல்றான், வ உஹ்ரா, இன்னொன்றையும் அல்லாஹ் உங்களுக்கு வாக்கு தருகின்றான். மேல சொன்ன வாக்கு மறுபடியும் சேர்க்கணும். வ உஹ்ரா, மற்றொன்றையும் அல்லாஹு தாலா உங்களுக்கு வாக்களிக்கின்றான். அது என்ன வாக்கு? இன்னும் உங்களுக்கு வெற்றி இருக்கு, இன்னும் மகத்தான வெற்றிகளை நீங்கள் இப்போது சந்திக்க போகிறீர்கள். அது ஃபத்ஹே மக்காவாக இருக்கலாம். இப்போ வரைக்கும் இன்னும் மக்கா கைக்கு வரலையே, மக்காவினுடைய கண்ட்ரோல் குறைஷி மக்கள் கிட்ட இருக்கு. இப்போ ஹிஜ்ரி ஆறாம் ஆண்டு இருக்கிறாங்க. இன்னும் எண்ணி மூன்று வருடங்களில் இன்ஷா அல்லாஹ் மக்கா வெற்றியை நீங்கள் அடைய போகிறீர்கள், அல்லது ரோம் பாரசீகத்தை நீங்கள் வீழ்த்தப் போகிறீர்கள்.
இனி வரலாறே மாறப்போகின்றது. இந்த ஆறு ஆண்டுகள் இப்போ உங்களை திரும்பி பார்க்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க ஹிஜாஸ் பகுதி, அரேபிய தீபகற்பம் முழுக்க. இப்போ இருப்பதிலேயே ஆக பெரும் படையாக ரோமும் பாரசீகமும் திகழ்ந்து கொண்டிருக்கிறது. அந்த வெற்றியையும் அல்லாஹு தாலா அவர்களையும் உங்களிடத்தில் சரணடைய செய்ய போகின்றான். ஓஹரா லம் தக்திரு அலைஹா, ஆனால் இப்போது நீங்கள் அதற்கு சக்தி பெற மாட்டீர்கள். மிகப்பெரிய வெற்றியை உங்களுக்கு அல்லாஹு தாலா தர இருக்கின்றான். இன்னொன்று, அதையும் அல்லாஹ் உங்களுக்கு வாக்களிக்கின்றான். ஆனால் லம் தக்திரு அலைஹா, அதற்கு இன்னும் நீங்கள் இப்போது சக்தி பெற மாட்டீர்கள். ஆனா நீங்க சக்தி பெற மாட்டீங்கன்னு அல்லாஹ் விட்டுறல. அது அஹாத் அல்லாஹு பிஹா, அல்லாஹு தாலா இதை சூழ்ந்து அறிந்து கொண்டிருக்கின்றான். அல்லாஹு தாலா அதை பற்றி எப்போ என்ன சந்தர்ப்பம் எல்லாம் உங்களுக்கு அறிவிப்பான். எந்த நேரம் உங்களுக்கு சரியான நேரம், எப்போ நீங்க போனா எப்போ வெற்றி, எப்போது நீங்கள் வெற்றி வாகை சூட வேண்டும் என்ற எல்லாவற்றையும் அல்லாஹு தாலா உங்களுடைய வெற்றியை அவர்களுடைய தோல்வியை அவன் சூழ்ந்தவனாக இருக்கின்றான். வகான அல்லாஹு அலா குல்லி ஷைஇன் கதீரா, ஒவ்வொரு வஸ்துவின் மீதும் அல்லாஹு தாலா ஆற்றல் படைத்தவனாக இருக்கின்றான். மேலும் அல்லாஹு தாலா இருபத்தி இரண்டாவது வசனத்துல பேசுறான். வலவ் காத்தலகுமுல்லதீன கஃபரு, இறை நிராகரிப்பாளர்கள் இந்த வெற்றிக்கு பின்னால், இதுவரைக்கும் நீங்கள் வெற்றி அடைஞ்சிட்டீங்க, இப்போவே நீங்க பூரண பக்குவத்தை பெற்றுவிட்டீர்கள் இந்த ஹுதைபியாவோடு. இனி இன்ஷா அல்லாஹ் அல்லாஹு தாலா அடுத்தடுத்த வெற்றிகளை உங்களுக்கு தரப்போகின்றான். இதற்கு பின்னால், இந்த வெற்றிகளுக்கு பின்னால் இறை நிராகரிப்பாளர்கள் உங்களிடத்திலே போர் தொடுத்தால், உங்களிடத்தில் அவர்கள் சண்டைக்கு வந்தால், வலவு காத்தலகுமுல்லதீன கஃபரு லவல்லவுல் அதுபார். எப்படி ஒரு மகிழ்ச்சியான முன்னறிவிப்பை பாருங்க. அல்லாஹ் தாலா எவ்வளவு சந்தோஷப்பட்டுட்டான் பாருங்க இந்த ஹுதைபியாவுடைய சமாதான உடன்படிக்கை. லவல்லவுல் அதுபார், அவர்கள் புறமுதுகிட்டு ஓடுவதை தவிர அவர்களுக்கு வேற எதுவுமே இல்லை. உங்களை அவ்வளவு உயர்த்த போறான். இனி நீங்கள் போர்க்களங்களை சந்திப்பீர்கள். அந்த போர்க்களங்களில் உங்களையே ஆற்றல் மிகுந்தவர்களாக அல்லாஹ் உயர்த்துவான். உங்களுடைய எதிரில் இருக்கக்கூடிய இறை நிராகரிப்பாளர்கள் புறமுதுகிட்டு ஓடுவார்கள். லவல்லவுல் அதுபார் சும்மலா யஜிதூன வலியம் வலா நசீரா, எந்த பொறுப்புதாரிகளையோ எந்த உதவியாளர்களையோ அவர்கள் பெற்றுக்கொள்ளவே மாட்டார்கள். அப்படி ஒரு விஷயமாக நாம் மாற்றி அமைப்போம் சொல்லிட்டு அல்லாஹு தஆலா இன்னொரு உதாரணத்தை, இன்னொரு ஆதாரத்தை அப்படி பொதுவாக சொல்கின்றான். சுன்னத்தல்லாஹில்லதி கத் ஹலத் மின் கபில், இதற்கு முன்னால் வாழ்ந்து சென்றார்களே நல்லவர்கள் கெட்டவர்கள், இந்த எல்லா விஷயத்திலும் அல்லாஹினுடைய வழிமுறை இதுதான். சுன்னத்தல்லாஹ், அல்லாஹினுடைய விதி இதுதான், இதுதான் நியதி. நல்லவர்கள் ஜெயிப்பார்கள், கெட்டவர்களை நாம் தோற்கடிப்போம். நல்லவர்கள் மிகைப்பார்கள், கெட்டவர்களை நாம் தாழ்த்துவோம். இப்படித்தான் இதற்கு முன்னாலும் நியதியாக அல்லாஹ்விடத்தில் இருந்தது. இனியும் இன்ஷா அல்லாஹ் இதையே நாம் செய்வோம். நீங்கள் மிகைக்கப் போகிறீர்கள். ரோமை விடவும் பாரசீகத்தை விடவும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் கட்டிய அந்த கஅபத்துல்லா மீண்டும் இப்போது அவர்களுடைய வம்சாவழியில் வந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுடைய கரத்திற்கு அந்த பொறுப்பை நாம் தரப்போகின்றோம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எந்த இறைவனை கொண்டு வந்து இந்த கஅபத்துல்லாவை நிறுவினார்களோ அதே இறைவனை மாத்திரமே இணை துணை இல்லாமல் நீங்களும் அந்த ஆட்சியை நீங்கள் இன்ஷா அல்லாஹ் நிறுவப் போகிறீர்கள். இதுதான் அல்லாஹினுடைய நியதியாகும். வலன் தஜித லிசுன்னத்தில்லாஹி தப்தீலா. நபியே, அல்லாஹினுடைய வழிமுறையில் எந்த மாற்றத்தையும் நீங்கள் காண மாட்டீர்கள். அல்லாஹு தாலா எதை நியதியாக வைத்திருக்கிறானோ அதை செய்து முடிப்பான், அதில் மாற்றமே இல்லை. வஹுவல்லதி, மேலும் அவன் எப்படிப்பட்டவன் என்றால், கஃப ஐதியஹும் அன்கும் வ ஐதியக்கும் அன்ஹும் பிபக்க பிபத்னி மக்கத மின் பஅதி அன் அல்ஃபரக்கும் அலைஹா. உங்களுடைய கரங்கள் அவர்களை மிகைத்ததற்கு பின்னால், காபத்துல்லாஹினுடைய மையத்தில் இருக்கக்கூடிய இந்த மக்காவை நீங்கள் வெற்றி கொண்டதற்கு பின்னால், உங்களுடைய கரத்தை அவர்களின் மீதோ அவர்களுடைய கரம் உங்களின் மீதோ மிகைக்க முடியாத அளவிற்கு அல்லாஹு தஆலா தடுத்து வைப்பான், சமன் செய்வான், சரியான நியதியை அல்லாஹு தஆலா கொண்டு வருவான். வகான அல்லாஹு பிமா தஅமலூன பஸீரா. அல்லாஹு தஆலா ஒட்டுமொத்த விஷயத்தையும், நீங்கள் செய்யக்கூடிய ஒட்டுமொத்த விஷயத்தையும் உற்று பார்த்தவனாக, அதை பார்ப்பவனாக இருக்கின்றான் என்று சொல்லக்கூடிய இந்த ஐந்து வசனங்களுடைய தர்ஜுமாவை நாம் பார்த்திருக்கிறோம். இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து இதனுடைய விளக்கங்கள்.